ஹலோ மக்களே, hosur அந்த டெம்போ ஸ்டாப் பக்கத்தில் ஒரு தாத்தா வந்து aruval பட்டுற மாதிரி தனியாக வச்சு அதை பண்ணிகிட்டு இருந்தார். சரி, அவர் எப்படி பண்ணுறாருன்னு பார்க்குறக்காக பக்கத்தில் போய் பார்த்தேன். ஒரு மிஷின் மாதிரி வச்சுருக்காரு. அதை சுற்றி சுற்றி நிறையா தீ கூட்டுறது குறைக்கிறது அந்த அப்படின்றதுக்கு வேண்டி அதை வச்சு charcoalனு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, tamilல வந்து அது வந்து கறிக்கட்டைன்னு சொல்லுவாங்க. அதை வச்சு தான் அவர் பண்ணிகிட்டு இருந்தார். கறிக்கட்டையை போட்டு அந்த தீயை மூட்டி அந்த அருவாளை வந்து சூடு பண்ணி அதை வந்து சுத்தியலை வச்சு அடித்து ஷேப் பண்ணிகிட்டு இருந்தார். ஒரு aruval வந்து பண்ணி கொடுக்குறக்கு 500 ரூபாய் ஆகும், அதே இது நம்ம வாங்கி கொடுத்தோன்னா கம்மியாகும் அப்படின்ற மாதிரி சொன்னார். வயசான தாத்தா டெய்லி அங்கே இருந்து பண்ணிகிட்ருக்காராம். 20 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். பாருங்கள் எப்படி பண்ணுறாருன்னு கஷ்டப்பட்டு. அன்னைக்கு நான் பார்க்கும்போது அவர் தீ மூட்டி அதில் அதை வந்து ஷேப் பண்ணிகிட்டு இருந்தார். இந்த தடவை பார்க்கும்போது சுத்தியல் வச்சு பண்ணிகிட்டு இருந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you மக்களே.